Sivaji Ganesan புகழ்பெற்ற tamil திரைப்பட நடிகர் ஆவார். இவரது இயற்பெயர் விழுப்புரம் சின்னையா மன்றாயர் கணேசமூர்த்தி ஆகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் பி. ஏ. பெருமாள் முதலியார் என்பவர் தயாரித்த பராசக்தி என்ற திரைப்படத்தின் மூலம் tamil திரையுலகில் அறிமுகமானார். tamil, தெலுங்கு, கன்னடம், மலையாளம் மற்றும் இந்தி மொழிகளில் இருநூத்தி எண்பத்தி எட்டு படங்கள் நடித்துள்ளார். tamil திரைப்படத்துறையில் இருநூத்தி ஐம்பது படங்களுக்கு மேல் கதாநாயகனாக நடித்த ஒரே நடிகர் சிவாஜி கணேசன் மட்டும்தான். சர்வதேச அளவில் சிறந்த நடிகர் விருதை வென்ற முதல் இந்திய நடிகர் சிவாஜி கணேசன். பி. சரோஜா தேவி tamil, தெலுங்கு மொழி திரைப்படங்களில் நடித்துள்ளார். கர்நாடகத்தை சேர்ந்த சரோஜா தேவி ஐம்பது ஆண்டு காலமாக திரைப்படத்துறையில் சுமார் இருநூறு படங்களுக்கு மேல் நடித்துள்ளார். திரைப்படத்துறையினரால் கன்னடத்து பைங்கிளி, அபிநய சரஸ்வதி போன்ற அடைமொழிகளால் அழைக்கப்படுகிறார். பல திரைப்பட விருதுகளையும் இந்திய அரசின் பத்மபூஷன், பத்மஸ்ரீ விருதுகளையும் வென்றுள்ளார். இவர்கள் இருவரும் இணைந்து பத்தொன்பது படங்கள் நடித்துள்ளனர். அந்த படங்கள் எல்லாம் வெற்றியா தோல்வியான்னு பார்க்கலாம் வாங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்குள்ள போகலாம். தங்கமலை ரகசியம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு பி ஆர் பந்துலு தயாரித்து இயக்கிய இத்திரைப்படத்தில் சிவாஜி கணேசனும் ஜமுனாவும் சரோஜாதேவியும் நடித்திருந்தனர். தமிழில் வெளியான அதே ஆண்டில் இத்திரைப்படம் கன்னடத்திலும் ரத்தனகிரி ரகசியம் என்ற பெயரில் வெளியானது. இப்படம் இருபத்தி ஒன்பது ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு அன்று வெளியாகி வெற்றி பெற்றது. டி ஜி லிங்கப்பா இசையமைத்துள்ளார். பாடல் வரிகள் கு மா பாலசுப்ரமணியம் மற்றும் கு ச கிருஷ்ணமூர்த்தி. பத்மினி பிக்சர்ஸின் மூலம் பி ஆர் பந்துலு தயாரித்த தங்கமலை ரகசியம் அசல் இயக்குனர் பி நீலகண்டன் படத்தின் பெரும்பகுதியை இயக்கிய பிறகு வெளியேறினார். இதன் விளைவாக பந்துலு இயக்கத்தை எடுத்துக்கொண்டார். இது ஒரே நேரத்தில் கன்னடத்தில் ரத்னகிரி ரகசியம் என்ற பெயரில் உருவாக்கப்பட்டது. கோவா கலரில் சில காட்சிகளைத் தவிர படம் முதன்மையாக கருப்பு மற்றும் வெள்ளை நிறத்தில் படமாக்கப்பட்டது. ஜி கே ராமு கருப்பு வெள்ளையிலும் டபிள்யூ ஆர் சுப்பாராவ் வண்ண காட்சிகளையும் படமாக்கினார். சபாஷ் மீனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு வெளிவந்த tamil நகைச்சுவை திரைப்படமாகும். பி ஆர் பந்துலு தயாரித்து இயக்கிய இத்திரைப்படத்தில் சிவாஜி கணேசன், பி. சரோஜா தேவி, சந்திரபாபு, மாலினி ஆகியோர் நடித்தனர். பந்துலு, எஸ் பி ரங்காராவ் ஆகியோர் துணை கதாபாத்திரங்களில் நடித்திருந்தனர். இத்திரைப்படம் மூணு அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு அன்று வெளியிடப்பட்டது. இப்படம் இந்தியில் தில் தேரா தீவானா, கன்னடத்தில் அலியா கெலேயா, மலையாளத்தில் சிரி குடுக்கா என ரீமேக் செய்யப்பட்டது. இப்படத்தில் இரட்டை வேடத்தில் சந்திரபாபு நடித்திருந்தார். அதற்காக சிவாஜி கணேசனை விட ஒரு ரூபாய் கூடுதலாக சந்திரபாபு சம்பளம் வாங்கினார். டி ஜி லிங்கப்பா இசையமைக்க பாடல் வரிகளை கு மா பாலசுப்ரமணியம் எழுதினார்.
பாகப்பிரிவினை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பீம்சிங் இயக்கத்தில் வெளிவந்த இத்திரைப்படத்தில் சிவாஜி கணேசன், எம் ஆர் ராதா மற்றும் பலரும் நடித்திருந்தனர். இப்படம் முப்பத்தி ஒன்று அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது அன்று வெளியானது. இப்படம் இந்தியில், தெலுங்கில், கன்னடம், மலையாளம் ரீமேக் செய்யப்பட்டது. கோபிச்செட்டிப்பாளையத்தில் எடுக்கப்பட்ட முதல் படம். இப்படத்திற்கு விஸ்வநாதன் ராமமூர்த்தி இசையமைத்தனர். பாடல்கள் கண்ணதாசன், மருதகாசி, பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் ஆகியோர் எழுதினர். இத்திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் சிறந்த tamil திரைப்படத்துக்கான தேசிய விருது பெற்றது. விடிவெள்ளி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு ஸ்ரீதர் இயக்கத்தில் வெளிவந்த இத்திரைப்படத்தில் சிவாஜி கணேசன், சரோஜாதேவி மற்றும் எம் என் ராஜம் மற்றும் பலரும் நடித்திருந்தனர். படத்தின் வெளிப்புற காட்சிகள் அனைத்தும் பொள்ளாச்சி அருகே உள்ள வேட்டைக்காரன்புத்தூர் என்ற கிராமத்தில் படப்பிடிக்கப்பட்டன. விடிவெள்ளி முப்பத்தி ஒன்று டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது அன்று வெளியானது. இப்படம் விமர்சன ரீதியாகவும் வணிக ரீதியாகவும் வெற்றி பெற்றது. திரையரங்குகளில் நூறு நாட்களுக்கு மேல் ஓடியது. ஏ எம் ராஜா இசையமைத்த பாடல்களை கவிஞர்கள் கண்ணதாசன், அ. மருதகாசி, கு. மா. பாலசுப்ரமணியம் ஆகியோர் எழுதியிருந்தனர். இரும்புத்திரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு வெளிவந்த tamil திரைப்படமாகும். எஸ். எஸ். வாசன் இயக்கத்தில் வெளிவந்த இத்திரைப்படத்தில் Sivaji Ganesan, Vyjayanthimala, S. V. Subbaiah, K. A. Thangavelu மற்றும் பி. சரோஜாதேவி பலரும் நடித்திருந்தனர். வாசனின் சொந்த இந்தி திரைப்படமான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது வந்த பைகம் படத்தின் ரீமேக் ஆகும். இத்திரைப்படம் பதினஞ்சு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது அன்று வெளியாகி நூற்றி எழுபத்தி நாட்களுக்கு மேல் திரையரங்குகளில் ஓடியது. இவரின் ஒளிப்பதிவு எஸ். வி. வெங்கட்ராமனால் இசையமைக்கப்பட்டது. பாடலாசிரியர்களாக கொத்தமங்கலம் சுப்பு, பாபநாசம் சிவன் மற்றும் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் ஆகியோர் இருந்தனர். பாலும் பழமும் சிவாஜி கணேசன் மற்றும் பி. சரோஜாதேவி நடித்துள்ளனர். ஒன்பது செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு வெளியிடப்பட்டது. இப்படம் கன்னடத்தில் பெரத்தா ஜீவா என்ற பெயரிலும் இந்தியில் சாத்தி என்ற பெயரிலும் ரீமேக் செய்யப்பட்டது. பாலும் பழமும் சிவாஜி பிலிம்ஸ் விநியோகம் செய்தது. சரோஜாதேவியின் நடிப்பிற்காக குமுதம் இதழ் படத்தை பாராட்டியது. கல்கியின் காந்தன் படத்தின் தலைப்புக்கும் கதைக்கும் சம்பந்தமில்லாததை விமர்சித்தார். ஆனால் படம் ஒரு பொழுதுபோக்கு படம் என்று கூறியுள்ளார். இப்படம் திரையரங்குகளில் வெற்றிகரமாக நூறு நாட்களுக்கு மேல் ஓடியது. வளர்பிறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு டி. யோகானந்த் இயக்கத்தில் வெளிவந்த இத்திரைப்படத்தில் சிவாஜி கணேசன், பி. சரோஜாதேவி மற்றும் பலரும் நடித்திருந்தனர். முப்பது மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு அன்று வெளியிடப்பட்டது. ஸ்ரீ ராமா பிலிம்ஸ் விநியோகம் செய்தது. பார்த்தால் பசி தீரும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு பீம்சிங் இயக்கிய இப்படத்தில் சிவாஜி கணேசன், ஜெமினி கணேசன், சாவித்ரி, சவுகார் ஜானகி மற்றும் பி. சரோஜாதேவி ஆகியோர் நடித்துள்ளனர். கமலஹாசன் குழந்தை நட்சத்திரமாக நடித்த படம்.
ஜனவரி பதினாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு அன்று வெளிவந்து கண்ணதாசனின் வரிகளுக்கு விஸ்வநாதன் ராமமூர்த்தி இசையமைத்துள்ளனர். இப்படம் வணிக ரீதியாக பெரும் வெற்றி பெற்றது மற்றும் நூறு நாட்களுக்கு மேல் திரையரங்குகளில் ஓடியது. இந்த திரைப்படம் தெலுங்கு மொழிகளில் பவித்ரா பிரேமா என பெயரிடப்பட்டு மூணு மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு அன்று வெளிவந்தது. பார்த்தால் பசி தீரும் படம் ஐம்பது ஆண்டு பொன்விழா ஜனவரி ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் கொண்டாடப்பட்டது. ஆலயமணி பி எஸ் வீரப்பா தயாரித்த இப்படத்தை கே சங்கர் இயக்கினார். இத்திரைப்படத்தில் Sivaji Ganesan, S S Rajendran, P Sarojadevi, C R Vijayakumari மற்றும் பலரும் நடித்துள்ளனர். இருபத்தி மூணு நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் வெளிவந்து திரையரங்குகளில் நூறு நாட்களுக்கு மேல் ஓடியது. இப்படம் தெலுங்கில் குடி கண்டலு என்றும் இந்தியில் ஆத்மி என்றும் மலையாளத்தில் ஒரு ராகம் பலதாளம் என்ற பெயரில் ரீமேக் செய்யப்பட்டது. விஸ்வநாதன் ராமமூர்த்தி இசையமைக்க அனைத்து பாடல்களுக்கும் கண்ணதாசன் பாடல்கள் எழுதினார். இருவர் உள்ளம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு வெளிவந்த காதல் திரைப்படமாகும். எல் வி பிரசாத் இயக்கி எம் கருணாநிதி வசனம் எழுதினார். லட்சுமியின் பெண்மனம் நாவலை அடிப்படையாக கொண்ட இப்படத்தில் சிவாஜி கணேசன் மற்றும் பி சரோஜாதேவி நடித்துள்ளனர். மேலும் M R Radha, S V Rangarao, T R Ramachandran, T P Muthulakshmi, Sandhya மற்றும் பத்மினி பிரியதர்ஷினி ஆகியோர் துணை வேடங்களில் நடிக்கின்றனர். இப்படத்திற்கு இசையமைத்தவர் கே வி மகாதேவன். பாடல் வரிகளை கண்ணதாசன் எழுதியுள்ளார். இருவர் உள்ளம் இருபத்தி ஒன்பது மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு அன்று திரைப்படம் வெளியாகி வணிக ரீதியாக வெற்றியடைந்தது. திரையரங்குகளில் நூறு நாட்களுக்கு மேல் ஓடி வசூல் சாதனை படைத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு வெளியான ஒன்ஸ் மோர் திரைப்படத்தில் சிவாஜி கணேசன் மற்றும் சரோஜாதேவி சித்தரிக்க படத்தின் கிளிப்புகள் பயன்படுத்தப்பட்டன. இது இருவர் உள்ளத்தின் தொடர்ச்சி என்று சரோஜாதேவி கருதினார். குலமகள் ராதை ஏ பி நாகராஜன் இயக்கியது. இந்த படம் அகிலன் எழுதிய வாழ்வு எங்கே நாவலை அடிப்படையாக கொண்டது. இப்படத்தில் சிவாஜி கணேசன், சரோஜாதேவி, தேவிகா ஆகியோர் நடித்துள்ளனர். இது ஏழு ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் வெளியிடப்பட்டது. கே வி மகாதேவன் இசையமைத்தார். பாடல்கள் கண்ணதாசன் மற்றும் ஏ மருதகாசி எழுதியுள்ளனர். கல்யாணியின் கணவன் எஸ் எம் ஸ்ரீ ராமுலு நாயுடுவால் இயக்கப்பட்டு தயாரிக்கப்பட்டது. இப்படத்தில் சிவாஜி கணேசன் மற்றும் பி சரோஜாதேவி ஆகியோர் நடித்துள்ளனர். M R Radha, S V Rangarao, T R Ramachandran மற்றும் டி பி முத்துலட்சுமி ஆகியோர் துணை வேடங்களில் நடித்துள்ளனர். இது இருபது செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு அன்று வெளிவந்தது. கண்ணதாசன் பாடல் வரிகளுக்கு எஸ் எம் சுப்பையா நாயுடு இசையமைத்துள்ளார். பெரும்பாலான திரையரங்குகளில் பத்து வாரங்களுக்கு மேல் ஓடியதால் பாக்ஸ் ஆபீஸில் சரியாக வெற்றி பெறவில்லை. புதிய பறவை தாதா மிராசி இயக்கத்தில் வெளிவந்த இத்திரைப்படத்தில் சிவாஜி கணேசன் தயாரித்துள்ள இப்படத்தில் P Sarojadevi, M R Radha, Sowcar Janaki, Nagesh, Manorama, V K Ramasamy, O. A. K. Thevar, S. V. Ramadoss ஆகியோர் துணை வேடங்களில் நடித்துள்ளனர். சரோஜாதேவி மற்றும் பலரும் நடித்திருந்தனர். இது பெங்காலி திரைப்படமான சேஷ் அங்காவின் ரீமேக் ஆகும். பிரிட்டிஷ் திரைப்படமான சேஸ் ஏ க்ரூக்ட் ஷேடோ மூலம் ஈர்க்கப்பட்டு திரைக்கதையை நன்னு எழுதியுள்ளார். வசனத்தை ஆரூர் தாஸ் எழுதியுள்ளார். கே. எஸ். பிரசாத் ஒளிப்பதிவும், என். எம். சங்கர் படத்தொகுப்பும் செய்துள்ளார். இசை விஸ்வநாதன் ராமமூர்த்தி இருவரும் இசையமைத்துள்ளனர். பாடல் வரிகளை கண்ணதாசன் எழுதியுள்ளார். பன்னிரண்டு செப்டம்பர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து நாலு அன்று வெளிவந்து படம் நேர்மறையான விமர்சனங்களைப் பெற்றது. இசை சிவாஜி கணேசன் மற்றும் ஜானகியின் நடிப்பை பாராட்டினார். ஆனால் நாகேஷ் மற்றும் மனோரமா நடித்த நகைச்சுவையை விமர்சித்தார்கள். நூறு நாட்களுக்கு மேல் திரையரங்குகளில் ஓடி வணிக ரீதியாகவும் வெற்றி பெற்றது. புதிய பறவை இருபத்தி மூணு ஜூலை இரண்டாயிரத்து பத்து அன்று கணேசனின் குடும்பத்திற்கு சொந்தமான சாந்தி திரையரங்கில் மீண்டும் வெளிவந்து நல்ல வரவேற்பையும் வணிக ரீதியாகவும் வெற்றி பெற்றது. என் தம்பி ஏழு ஜூன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி எட்டாம் ஆண்டு ஏ. சி. திருலோக்சந்தர் இயக்கியது. இத்திரைப்படத்தில் சிவாஜி கணேசன் மற்றும் பி. சரோஜாதேவி ஆகியோர் நடித்துள்ளனர். கே. பாலாஜி மற்றும் நாகேஷ் ஆகியோர் துணை வேடங்களில் நடித்துள்ளனர். இது ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஆறாம் ஆண்டு தெலுங்கு திரைப்படமான ஆஸ்தி புருலுவின் ரீமேக் ஆகும். திரைப்படம் வணிக ரீதியாக வெற்றி பெற்றது. திரையரங்குகளில் நூறு நாட்களுக்கு மேல் ஓடியது. கண்ணதாசன் பாடல் வரிகளுக்கு எம். எஸ். விஸ்வநாதன் இசையமைத்துள்ளார். அன்பளிப்பு ஏ. சி. திருலோக்சந்தர் இயக்கி எஸ். காந்திராஜ் தயாரித்த இப்படத்தில் சிவாஜி கணேசன், பி. சரோஜாதேவி, விஜய நிர்மலா, ஜெய்சங்கர் ஆகியோர் நடித்துள்ளனர். ஒன்று ஜனவரி ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஒன்பது அன்று வெளிவந்து பாக்ஸ் ஆபிஸில் வெற்றி பெற்றது. எம். எஸ். விஸ்வநாதன் இசையமைத்துள்ளார் மற்றும் பாடல் வரிகளை கண்ணதாசன் எழுதியுள்ளார். அஞ்சல் பெட்டி ஐநூற்று இருபது ஜூன் இருபத்தேழு ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு டி. என். பாலு இயக்கத்தில் வெளிவந்த இத்திரைப்படத்தில் சிவாஜி கணேசன், சரோஜாதேவி, எம். என். நம்பியார், நாகேஷ் மற்றும் பலரும் நடித்திருந்தனர். இத்திரைப்படத்திற்கு ஆர். கோவர்த்தனம் இசையமைத்தார். பாடல் வரிகளை கண்ணதாசன் மற்றும் வாலி எழுதியுள்ளனர். தேனும் பாலும் பி. மாதவன் இயக்கிய காதல் திரைப்படமாகும். இப்படத்தில் சிவாஜி கணேசன், பத்மினி, பி. சரோஜாதேவி ஆகியோர் நடித்துள்ளனர். இது இருபத்திரண்டு ஜூலை ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்று அன்று வெளியிடப்பட்டது. எம். எஸ். விஸ்வநாதன் இசையமைத்துள்ளார். பாடல் வரிகளை கண்ணதாசன் மற்றும் வாலி எழுதியுள்ளனர். அருணோதயம் மார்ச் ஐந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு வி. ஸ்ரீனிவாசன் இயக்கம் மற்றும் வி. ராமசாமி தயாரித்து வெளிவந்த இத்திரைப்படத்தில் சிவாஜி கணேசன், சரோஜாதேவி, ஆர். முத்துராமன் மற்றும் பலரும் நடித்திருந்தனர். கண்ணதாசனின் பாடல் வரிகளுடன் கே. வி. மகாதேவன் இசையமைத்தார். பாரம்பரியம் பதிமூணு நவம்பர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு மனோபாலா இயக்கி ஆர். ஜம்புநாதன் தயாரித்தது. இப்படத்தில் சிவாஜி கணேசன், சரோஜாதேவி, பாண்டியன் ஆகியோர் நடித்துள்ளனர். சங்கர் கணேஷ் இசையமைத்துள்ளார்.